அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமயந்தி ஆர்கானிக்ஸ். நான் உங்கள் கொய்யா ஆறுமுகம். இப்போ இந்த பதிவில் வந்து தேமோர் கரைசல் பார்க்குறேங்க. தேமோர் கரைசல் பார்த்தா உளுந்து பயிருக்கு நம்ம தெளிக்க போகிறோங்க. தேமோர் கரைசலோட வேலைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பூக்கள் பூக்கக்கூடிய எந்த ஒரு பயிராக இருந்தாலும் பரவாயில்லைங்க. செடி கொடி மரம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம தெளிக்கலாங்க. இப்போ நம்ம உளுந்துக்கு தெளிக்கிறதால உளுந்துக்கு என்னென்ன வேலை தேமோர் செய்ய போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான பூக்கள் பூக்க தூண்டுங்க. ஏதாவது இப்போ பார்த்தீங்கன்னா வெய்ய நாளும் மழை நாளும் மாறி மாறி தொடர்ச்சியாக இருக்குதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பூக்கள் அதிகமாக பூக்க மாட்டுதுங்க. இந்த டைமில் வந்து நம்ம இயற்கை ஃபெர்டிலைசராக சொல்லக்கூடிய பூக்களை தூண்டக்கூடிய ஒரு மருந்தாக செயல்படக்கூடியது தேமோர் கரைசலுங்க. இந்த தேமோரை வந்து பத்து லிட்டர் தண்ணீருக்கு ஒரு லிட்டர்ன்ற வீதம் கலந்து நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ண போகிறோங்க. இப்போ ஸ்ப்ரே பண்ண என்ன நடக்கணாங்க, தேமோரில் ஜிப்ராலிக் என்ற ஆசிட் அதிகமாக இருக்கிறதால இது வந்து பூக்களை தூண்டக்கூடிய ஒரு ஆசிட்டுங்க. இது இது வந்து பூக்களை தூண்டி விடுங்க. அதுபோக அதிகப்படியான புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்கிறதால வைக்கக்கூடிய பூக்கள்லாம் வந்து உதிராமல் நல்லா திடகாத்தமாக வந்து மணிகளாக மாறுங்க. அது போக நம்மளோட தேமோரில் பெருங்காயம் ஆட் பண்ணுறோங்க. பால் பெருங்காயம் ஆட் பண்ணுறதுல இதுவும் ஒரு பூக்களை தூண்டக்கூடிய ஒரு மருந்தாக செயல்படுதுங்க. அது போக நம்மளோட தேமோரில் விரலி மஞ்சள் இதெல்லாம் ஆட் ஆட் பண்ணுறோங்க. விரலி மஞ்சள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு கிருமி நாசினியாகவும் செயல்படும், பூச்சி விரட்டியாகவும் செயல்படும், நோய்களை நீக்கக்கூடிய மருந்தாகவும் செயல்படுங்க. இத்தனை பொருளும் சேர்ந்த ஒரு பொதுவான ஒரு தேமோராக வந்து மேம்படுத்தப்பட்ட தேமோரை தயார் பண்ணுறதில்ல இந்த தேமோர் வந்து அனைத்து விதமான பூக்கள் பூக்கும் பயிர்களுக்கு நம்ம தெளிக்கலாங்க. நெல்லில் ஆரம்பித்து மற்ற மரம் கொடி செடி எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, எல்லா பயிருக்குமே நல்ல ரிசல்ட் கொடுத்துட்ருக்குங்க. வாங்குகிற வாடிக்கையாளர் வந்து அருமையான ரிசல்ட் இருக்கிறதால எல்லாமே சொல்லிகிட்டு இருக்காங்க. பத்து லிட்டர் தண்ணிக்கு ஒரு லிட்டர் வீதங்க. எந்த பயிராக இருந்தாலும் பரவாயில்லைங்க, செடி ஃபுல்லாக தழும்ப நனையிற மாதிரி தெளிக்கணுங்க. நனையிற மாதிரி தெளிச்சா அடுத்த அஞ்சு நாள் ரிசல்ட் குட் ரிசல்ட் வருங்க. இது எல்லா இடத்துலையுமே நல்ல ரிசல்ட்டு தரக்கூடியது இந்த தேமோர் கரைசலுங்க. மிக அற்புதமான தயாரிப்பு நம்ம தயாரிச்சிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்தி கொள்ளுங்க. இப்போ பார்த்தா இந்த தேமோர் அடிக்கிறேங்க. இந்த தேமோர் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து பத்து டேங்க் அடிக்கணுங்க. தோராயமான அளவுங்க. இது எல்லோரும் பொதுவாக தெரிஞ்சதாங்க. பத்து டேங்குனா பத்து லிட்டர் தண்ணிக்கு ஒரு லிட்டருன்ற வீதங்க. இப்போ நாம் என்ன பண்ணணும்னா இன்னும் ரெண்டு டேங்க் சேர்த்து அடிக்கணுங்க. அப்படி அடிக்கும்போது என்ன பண்ணணும்னா செடி ஃபுல்லாகவே நனையுங்க. நனைஞ்சி வேறு வழியாக இறங்குங்க. இது மண்ணுக்கும் ஒரு வளம் கொடுங்க. செடி ஃபுல்லாக தழும்ப நனையும் போது தான் அது வந்து நோயையும் விரட்டும், பூச்சிகளையும் விரட்டும், ப்ளஸ் சத்து பொருளாகவும் செயல்படுங்க. அதுபோக ஒவ்வொரு செடியிலையும் வந்து இப்போ நெல்லுலாம் பார்த்தீங்கன்னா அந்த குருத்து உள்ளே இறங்குற மாதிரி அடிக்கணுங்க. அப்படி அடிக்கும்போது வந்து அதிகப்படியான சத்துக்களை உறிஞ்சி செடி நல்லா ஆரோக்கியமாக வளரும், நல்லா அதிகப்படியான மணிகளை ஈட்டு தருங்க. இப்போ நம்ம உளுந்து பார்த்தோன்னா வளர்ச்சி வந்து மழை தொடர்ச்சியாக இருக்கிறதால வளர்ச்சி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. மிக பிரமாதமான வளர்ச்சின்னு சொல்ல முடியாது. இருக்கிற வளர்ச்சியில் சிறப்பான ரிசல்ட் எடுக்க முடியுன்ற நம்பிக்கையில் நம்ம அடிச்சிட்டு இருக்குங்க. இப்போ கடலூர் மாவட்டம் தொடர்ச்சியாக மழைங்க. மழை வெள்ள வெள்ளப்பெருக்காக இருக்கிறதால நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சமாளிச்சுட்டு வரோங்க. இதை இந்த ஃபெர்டிலைசரை வச்சு நம்ம வந்து சமாளிச்சுட்டு வரோங்க. மழையும் வந்து சீராக இருக்குது, நல்லா தண்ணி நல்லா கரெக்டாக போயிட்டுருக்கு அப்படின்னு நல்ல நம்ம பயிர்கள்லாம் பார்த்தா நல்ல மகசூல் எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஏரியாவில் வந்து நம்ம உளுந்து கொஞ்சம் போகிறதால நம்ம தேமோர் பஞ்சகாவி மீன் நம்மளாம் நம்ம தொடர்ச்சியாக கொடுத்துட்டு வரோங்க. மழையை மீறி நம்ம வந்து சமாளிச்சுட்டு வரோங்க. இந்த இயற்கை எடுபொருளை வச்சு நம்ம சமாளிச்சுட்டு வரோங்க.
இந்த தரமான தேமோர் உங்களுக்கு தேவைன்னா தொடர்பு கொள்ளுங்கள். தமிழகம் முழுவதும் டிரான்ஸ்போர்ட் அனுப்பிட்டுருக்கு. தேவைப்படுறவர்கள் வாங்கி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமயந்தி ஆர்கானிக்ஸ், நான் கொய்யா ஆறுமுகம். இப்போ அந்த பதிவில் வந்து இயற்கை விவசாய தேவையான இயற்கை இடுபொருட்கள்லாம் பார்க்குறேங்க. இது அனைத்து இடுபொருள் நம்மளோட சொந்த தயாரிப்புங்க. பொருள் வந்து மிக தரமாகவும் நியாயமான விலையில் தமிழகம் முழுவதும் கொடுக்கப்படுகிறது. தேவைப்படுற நபர்கள் நம்மகிட்ட அந்த மெட்டீரியலை பெற்று பயன்படுத்திக் கொள்ளலாங்க. இயற்கை விவசாய தேவையான ஏதேனும் சிறிய ஆலோசனை இருந்தாலும் நம்மக்கிட்ட கேட்டால் போதுங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு முழுமையாக சொல்லிக் கொடுக்க நான் தயாராக இருக்குங்க. அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.